මොකද්ද අයියේ?
YouTube channel එක Sri Lankan Feros කියලා.
මොකක්ද?
இதில் வீடியோவில் எதை எதை காட்டணும் எதை எதை காட்டக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் வீடியோ பண்ணப்படுது. என்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியா. මොනවාද?
ඔයා ශාලාවේ ඉන්නේ අද? චැනල් එකක් කරන.
ඔව් ඔව්.
මොකද්ද අයියේ?
YouTube channel එක Sri Lankan Feros කියලා.
මොකක්ද?
நிறைய பேர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த டிக்டாக் இதுல எல்லாம் வந்து நல்ல ஃபேமஸான ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நாம் இப்போ மெயினாக பார்க்க போகிறது இந்த இடத்து தான். அதோட பேர் வந்து உடவிகாரன் அந்த இடத்துல பேர். අරක කොතන තියෙන්නේ?
මේ මේකනේ මේක ඒකත් විහාරේ.
අනික නෑ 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 මේක මෙතන
ඒකත් විහාරේ.
ආ அந்த இடத்துல பேர்.
විහාරේ තියෙනවා.
வாங்க இதால நம்ம போகணுமா? இதால அப்படியே போய் பார்ப்போம். இந்த விகாரோட பேர் வந்து ரிதி விகார. எப்படி இருக்குது மலையை கொண்டு கூல் ஆயிக்குது, மலைக்குள்ள தானே இருக்குது இது. புத்தர். இதை பற்றி விளக்கம் கேட்டு இருந்தோம். ஆமதுரு ஒரு ஆள் வெளியே போய் தரோம், நம்மளை சுற்றி பார்க்கட்டாம்னு சொன்னாங்க. அப்படியோ இதுக்கு நேர்த்தி கடனில் மலரெல்லாம் வச்சிருக்காங்க.
இதில் கதவெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? எல்லாம் பலகையால் செஞ்சிருக்குது. இதெல்லாம் ஓவியம். அவங்களோட ஓவியத்துகளில் நாம் கை வைக்கக்கூடாது, சித்திரக்கலை தானே. இதுக்குள்ள ஒரு அறை ஒன்று இது பார்த்தோம், என்ன அறைன்னு தெரியாது. அப்படியோ மேலே பார்க்கணும். மேலே என்ன இருக்குது? ஃபுல்லாகவே திறந்து இருக்குது. நினச்ச மாதிரி யாரும் வந்து போகலாம், பார்க்கலாம். இதுக்குள்ளேயும் ஒரு இது சில தலையெல்லாம் அப்படியே சுத்துது இந்த சாம்பிராணி போக போல. நமக்கு சாம்பிராணி எல்லாம் ஒத்துக்காது, தலை சுத்துது. வெளியால போவோம். இது உள்ளது எப்படி? இதில் வீடியோவில் எதை எதை காட்டணும் எதை எதை காட்டக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் வீடியோ பண்ணப்படுது. பார்ப்போம் என்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியா. ஏன்னு சொன்னால் இதை பற்றி வாரம் இருந்துச்சுன்னா காலையில் வரும். நாம் இப்போ வந்த டைம் வந்து பகல் ரெண்டு மணி. காலையில் நேரத்தோட வந்தோம்னு சொன்னால் தான் இதில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் மற்றது வந்து டூரிஸ்ட் எல்லாம் வருவாங்க. டூரிஸ்ட் டூரிஸ்ட் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
වටපිටාව සුද්ධ බුද්ධ පිළිම දෙන්න දෙනි හැට කූ බලන්නකො කකුල මෙහෙම කරලා ඇන්නොත් එimhe දිස්සාලි දෙන්නවා. කකුලේ පහලා මේ මොන පහලා පහලා හැම තැනම සුදු පාට අර ඇඟිලි මේ වල.